Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றன. தூத்துக்குடியில் திமுக சார்பில் போட்டியிடும் கனிமொழியை ஆதரித்து திமுக தலைவர் ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் கூறியதாவது: நாடாளுமன்ற உறுப்பினராக கனிமொழி சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் திமுக கட்சியில் இருந்து மிகச்சிறந்த வேட்பாளரை தூத்துக்குடி மக்கள் பெற்றிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி மக்களின் பிரச்சினைகளை கனிமொழி தீர்த்து வைப்பார் என்றும் கூறினார். மேலும் தோற்பதற்காகவே தூத்துக்குடியில் தமிழிசை போட்டியிடுவதாகவும் தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டுகளில் பாஜக செல்வாக்கு மிக்க மாநிலங்களில்தான் அதிக கலவரங்கள் நடந்துள்ளன. தமிழ்நாட்டையும் கலவர பூமியாக மாற்ற பாஜக நினைக்கிறது. ஆனால் அதை ஒருபோதும் திமுக அனுமதிக்காது என்று கூறினார். நிரந்தர சட்டம் இயற்றப்பட்டு ஸ்டெர்லைட் ஆலை மூடப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். நச்சு ஆலையாக மாறிவிட்ட ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக அமைதி வழியில் மக்கள் போராடினார்கள் என்றும், அமைதியாக போராடிய மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி 13 பேரை தமிழக அரசு சுட்டுக் கொன்றது என்றும் கூறினார். இந்த எடப்பாடி அரசை தூக்கி எறிய வரும் 18ஆம் தேதி தமிழக மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பிரதமர் மோடி இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், பிரதமர் மோடி பாசிச மனப்பான்மை கொண்டவர் என்றும், முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு திடீரென்று இந்தியா மீது அக்கறை வந்துள்ளது என்றும் கூறினார். மேலும் 13 பேர் உயிரிழக்க காரணமான காவல் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரச்சாரத்தில் பேசினார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் பாமக தலைமை மீது அந்த கட்சியினர் கடும் அதிருப்தியாகி இருக்கின்றனர். மேலும் பலரும் அக்கட்சியிலிருந்து விலகி வருகின்றனர். அந்த பொங்கலூர் மணிகண்டன் தற்போது விலகியிருக்கிறார். இது பாமக தலைமைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அவர் பேசியதாவது: பாமக கொள்கைகளை வடிவமைத்து டாக்டர் ராமதாஸ் இதுவரை பல புத்தகங்களை எழுதியுள்ளார். நான் பாமகவில் சேரும்போது அந்த புத்தகங்களை என்னிடம் வழங்கினார். அதில் திமுக மற்றும் அதிமுகவை கடுமையாக தாக்கி பல கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. அதுதான் பாமகவின் சாசனம். ஆனால் தற்போது பரப்புரைக்கு செல்லும் இடங்களில் எவ்வளவு ரூபா வாங்கிட்டு கூட்டணி வச்சிங்க என்று நாக்கை பிடுங்கிக் கொள்ளும் அளவு அனைவரும் கேள்வி கேட்கிறார்கள் என்றும், அதனால் நன்கு யோசித்து இந்த முடிவுக்கு வந்திருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இன்றைக்கும் ராமதாஸை நான் மதிக்கிறேன் என்றும், 2014 கூட்டணியும் சரி, இப்போதைய கூட்டணியும் சரி, அன்புமணி விருப்பத்தின் பேரில் ராமதாஸின் விருப்பத்துக்கு மாறாக அமைக்கப்பட்டது. வேறு வழியின்றி இதை ஆதரித்து ராமதாஸ் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டினார். 2014 கூட்டணியே அவருக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் அப்போது அவர் அன்புமணியை தவிர யாருக்கும் பரப்புரை செய்யவில்லை என்று தெரிவித்தார். சூழ்நிலை கைதியாக இருக்கிறார் ராமதாஸ். நாங்களும் சூழ்நிலை கைதியாக இருக்க விருப்பமில்லை. அதனால் நானும் என் ஆதரவாளர்களும் விலகிவிட்டோம் என்று தெரிவித்துள்ளார். இது தற்போது பாமக கட்சியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது ஒரு பக்கம் இருக்க, நாகப்பட்டினம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து நாகையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய சீமான், பாஜக கொண்டு வந்த 10 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றும், தமிழகத்தில் 5 மக்களவை தொகுதிகளில் பாஜக போட்டியிடுகிறது, ஆனால் தூத்துக்குடியில் மட்டுமே பாஜகவை எதிர்த்து திமுக போட்டியிடுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். 18 ஆண்டுகளாக அமைச்சரவையில் இருந்த திமுக இனி ஆட்சிக்கு வந்த பின் என்ன செய்ய முடியும்? கஜா புயலின் தாக்கத்தால் தஞ்சை, நாகப்பட்டினம் பகுதியில் நாடே அழிந்து போனது. உலகத்துக்கு சோறிட்ட ஒரு இனக்கூட்டம் பஞ்சப்பராரிகளாக பசியோடு கையேந்தி நின்றார்கள். காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் பிரதமர் மோடியும் வந்து பார்க்கவில்லை. அவர்கள் வரவேண்டாம். வருத்தம் தெரிவித்து ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஒரு அறிக்கையாவது வெளியிட்டு இருக்கலாம். விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்வோம் என்று பேசுகிற இந்த அரசு, விவசாயிகள் யாரால் கடனாளியானார்கள், யாருடைய ஆட்சியில் கடனாளியானார்கள் என்பதற்கு பதிலுண்டா? தேர்தலில் வாக்கு செலுத்தும் இயந்திரத்தில் எல்லா சின்னங்களும் பளிச்சென தெரிகிறது. ஆனால் என் சின்னம் மட்டும் தெரியவில்லை. வெறும் வெள்ளையாகவே விட்டிருக்கலாம். சின்னத்தை சிறியதாக போட்டது மட்டுமல்லாமல் மங்கலாக பொறித்துள்ளனர் என்று குற்றம் சாட்டினார். இது ஒரு பக்கம் இருக்க, ரஃபேல் ஒப்பந்தத்தில் ஊழல் நடந்திருப்பதாக காங்கிரஸ் கட்சியும் எதிர்க்கட்சிகளும் மத்திய அரசை கடுமையாக குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் சில பத்திரிகைகள் சில ஆதாரங்களுடன் பிப்ரவரி 8ஆம் தேதி கட்டுரை ஒன்றை வெளியிட்டன. உச்சநீதிமன்றத்தில் ரஃபேல் விவகாரம் தொடர்பாக நடைபெற்று வரும் மறுசீராய்வு வழக்கில் பத்திரிகையில் வெளியான ஆவணங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டுமென மனுதாரர் பிரசாந்த் பூஷன் கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் பத்திரிகை வெளியிட்ட ஆதாரங்கள் பாதுகாப்புத்துறையிலிருந்து திருடப்பட்டவை என்று நீதிமன்றத்தில் கூறி பரபரப்பை ஏற்படுத்தினர். அதன் பின்பு அந்த ஆவணங்கள் அசல் ஒப்பந்தத்தின் நகல்கள் என்று கூறினார். பாதுகாப்புத்துறை தொடர்பான ரகசிய தகவல்களை வெளியிட்டது தவறானது எனவும் அந்த ஆவணங்களை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது எனவும் அட்டர்னி ஜெனரல் நீதிமன்றத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இந்த சீராய்வு வழக்கின் வாதங்கள் முடிந்த நிலையில் மார்ச் 14ஆம் தேதி தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. சீராய்வு மனுவில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரணைக்கு ஏற்கக்கூடாது எனும் மத்திய அரசின் வாதத்தை தள்ளுபடி செய்கிறோம் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் சீராய்வு மனுவின் போது மனுதாரர்கள் தாக்கல் செய்த 3 ஆவணங்களும் பரிசீலனைக்கு ஏற்கப்படும். இந்த மனுக்கள் மீது விரிவான விசாரணை நடத்தப்படும். எப்போது விசாரணை தொடங்கப்படும் என்பது குறித்த தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று கூறி வழக்கு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.